வணக்கம். இன்றைக்கு பேஷன் ஃப்ரூட் எனப்படும் ஒரு வகையான பழத்தின் அற்புதமான மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். பேஷன் ஃப்ரூட் என்பது கொடித்தோடை என்று தமிழில் அழைக்கப்படுகிறது. இது முன்காலத்தில் இருந்தே பயன்படுத்தப்படும் ஒரு பாரம்பரிய பழ வகையாகும். இது வெளிநாடுகளில் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. மஞ்சள், சிவப்பு, ஊதா போன்ற நிறங்களில் கிடைக்கக்கூடிய இப்பழமானது நமது நாட்டில் பெரும்பாலும் மஞ்சள் நிறத்தில் கிடைக்கிறது. இது கொடி வகையை சார்ந்தது. அக்காலத்தில் வேலியோரங்களில் எளிதில் கிடைக்கக்கூடிய இப்பழங்களை வேட்டைக்கு செல்லும் பொழுது பசியை கட்டுப்படுத்துவதற்கும் உடலுக்கு ஆற்றலை தருவதற்காகவும் உட்கொண்டு வந்தார்கள். அந்த அளவிற்கு இதில் மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் அதிகம் நிறைந்துள்ளன. விட்டமின் சி அதிகம் நிறைந்த பழங்களில் இதுவும் ஒன்று. பல்வேறு வகையான சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குணங்களும் நிறைந்துள்ளன. மேலும் vitamin A, vitamin B complex, இரும்புச்சத்து, புரதம், calcium, magnesium, phosphorus, zinc, potassium, sodium, omega three மற்றும் ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்கள், நார்ச்சத்து போன்றவையும் நிறைந்து காணப்படுகிறது. இப்பழம் இனிப்பு மற்றும் புளிப்பு சுவையை கொண்டது. இதன் செடியை எளிதாக வீட்டில் வளர்த்து பயன்படுத்த முடியும். இப்பழத்தின் தோல் பகுதியை நீக்கிவிட்டு உள்ளிருக்கும் சதைப்பகுதிகளை அதன் விதைகளோடு சேர்த்து உட்கொண்டு வரலாம். அல்லது இதனை ஜூஸாக செய்து தேன், நாட்டு சர்க்கரை கலந்து அருந்தி வரலாம். இதன் எண்ணற்ற நன்மைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். தினமும் ஒரு பேஷன் ஃப்ரூட்டை உட்கொண்டு வருவது நல்லது. இதில் உள்ள விட்டமின் சி இரும்பு சத்தை உறிஞ்சச் செய்து இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை மேம்படுத்தச் செய்யும். இதனால் இரத்த உற்பத்தியை அதிகரிக்கச் செய்து இரத்த சோகையை குறைக்கும். இப்பழத்தில் நார்ச்சத்து அதிக அளவில் உள்ளது. இது செரிமானத்தை மேம்படுத்தவும் மலச்சிக்கலை குணப்படுத்தவும் உதவுகிறது. பேஷன் ஃப்ரூட்டில் நிறைந்துள்ள மெக்னீசியம், பொட்டாசியம், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் கெட்ட கொழுப்புகள் தேங்குவதையும் தடுக்கிறது. இதயம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இப்பழம் மிகச் சிறந்தது. இந்த கொடித்தோடை பழம் லோ கிளைசமிக் இண்டெக்ஸை கொண்டுள்ளதால் இதை உட்கொண்டு வரும் பொழுது உடலில் சர்க்கரை அளவு அதிகரிப்பதை தடுக்கிறது. இன்சுலின் உற்பத்தியை தூண்டுகிறது. சர்க்கரை சத்து இருப்பவர்களுக்கு ஊட்டச்சத்தை அளிக்கவும் உடற்சோர்வு, அசதி போன்றவற்றை குறைத்து உடலிற்கு ஆற்றலையும் அளிக்கிறது. கண்களின் ஆரோக்கியத்திற்கு தேவைப்படும் பீட்டா கரோட்டின் போன்ற உயிர்ச்சத்துக்கள் இப்பழத்தில் நிறைந்துள்ளதால் இதை சாப்பிட்டு வரும் பொழுது கண் பார்வையை அதிகரிப்பதற்கு உதவும். பேஷன் ஃப்ரூட்டில் நிறைந்துள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடலில் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றி செல்கள் சேதமடைவதிலிருந்து பாதுகாக்கிறது. உடலின் இளமை தோற்றத்தை அதிகரிக்கிறது. உடலில் உள்ள வலி வீக்கங்களை குறைத்து சிறந்த வலி நிவாரணியாக பயன்படுகிறது. மேலும் புற்றுநோயை எதிர்க்கும் பண்புகளும் இப்பழத்தில் அதிக அளவில் உள்ளதால் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. உடற்பயிற்சி செய்பவர்கள், அதிக வேலைப்பளு இருப்பவர்கள் இப்பழத்தை தினமும் உட்கொண்டு வரலாம். இதனால் உடலிற்கு ஊட்டச்சத்தையும் ஆற்றலையும் அதிகரிக்கிறது.
இதில் உள்ள கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் எலும்பு மண்டல ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்து எலும்புகளை பலப்படுத்த உதவுகிறது. வளரும் குழந்தைகள் இப்பழத்தை அடிக்கடி உட்கொள்வதால் மூளை, கண்கள், எலும்பு மற்றும் தசைகளின் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் மிகச்சிறந்தது. பேஷன் ஃப்ரூட்டில் ஊட்டச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிக அளவில் உள்ளதால் இரத்த வெள்ளையணுக்களின் உற்பத்தியை அதிகரித்து நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவாக இருப்பதற்கும் அடிக்கடி ஏற்படும் சளி, காய்ச்சல் போன்ற நோய் தொற்றுக்களை தடுக்கவும் உதவுகிறது. மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கவும் நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தவும் இப்பழம் மிகச்சிறந்தது. கர்ப்பிணி பெண்கள் வாரத்திற்கு மூன்று முறை இப்பழத்தை உட்கொண்டு வந்தால் கருவின் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் சிறந்தது. இவ்வாறு இப்பழத்தை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உட்கொண்டு வந்தால் அதிக நன்மைகளை பெற்று உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க முடியும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.